Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட விஷய பாதிப்பையுமே நீக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொடி பிரயோக முறை, சூரணம் சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சூரண பிரயோக முறை இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுகளாக போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவனை வந்து வேற ஒருத்தவங்க வசியப்படுத்தி வச்சுருக்கிறாங்க, இல்லை மனைவியை வசியப்படுத்தி வச்சுருக்காங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சாமி இதுக்கு நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பலங்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூரணம், அதாவது வந்து பொடின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பொடியை வந்து பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு முறை இது. அந்த பொடியை வந்து தயார் பண்ணி அதில் வந்து ஒரு சில மந்திர வார்த்தைகள், மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதுக்கு வந்து சக்தி ஓட்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக வந்து அந்த வசியத்தினால் ஏற்பட ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை வந்து நீக்கக்கூடிய ஒரு முறை இது. சரிங்களா? இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வசியம் வந்து எதுக்காக பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக வந்து ஒரு சிலர் வந்து இந்த துர்மந்திரவாதிகளை வச்சு ஒரு சிலர் நபர்களை வந்து வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. அந்த வசப்படுத்தி வச்சுருக்கிறனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய மனநிலையும் சரி, ஒரு சில அவங்களுடைய வாழ்க்கை நிலையிலும் சரி பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு பலவிதமான இன்னல்களுக்கு போய் ஆளாயிருவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை தொலைச்சி, வாழ்க்கையை தொலைச்சி, வீடு நிலம் சொத்து சுகம் எல்லாத்தையும் தொலைச்சி, குடும்பத்தை தொலைச்செல்லாம் நடுத்தெருவுக்கு வந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து அந்த வசியத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அந்த வசியத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொருத்தங்க மேலே பிரயோகப்படுத்தி விட்டுட்டாங்கன்னா, யார் வந்து யார் மேலே பிரயோகப்படுத்துகிறாங்களோ இவங்களோட ஞாபகமாகவே அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த நேரம் வந்து இவங்களை பார்க்கணும், இவங்களை பேசணும், இவங்களுக்காக எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மட்டும்தான் ஓடுமே தவிர அவங்களுக்கு மற்ற எந்த ஒரு எண்ணங்களுமே வந்து அவங்களுக்குள்ளே வராது. அந்த அளவுக்கு வந்து வசியத்தை ஏற்றி விட்டு கட்டு போட்டு வச்சுருவாங்க. அப்போ இதனால் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பலவிதமான இன்னல்களுக்கு ஆயிர இதாயிருவாங்க. அப்பேற்பட்ட அந்த பாதிப்புகளை வந்து நீக்கிறதுக்கு வந்து பலவிதமான முறைகள் இருக்குது. இது வந்து என்னென்னா சல்லிய முறைகளில் செய்யக்கூடிய ஒரு சூரண பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா பௌர்ணமி நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முச்சந்தி மண், கழுத பிரண்ட மண், கருணைக்கிழங்கு, காய்ந்த கருணைக்கிழங்கு, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா மா இலை, அதுவும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்ச மாதிரி இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாட்டினுடைய சாணம், அது கூட பச்சை கற்பூரம், வேப்ப எண்ணெய். சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வச்சு நல்லா எரித்து சாம்பல் மாதிரி செய்துக்கணும். சாம்பல் மாதிரி செய்து இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்டு சட்டியில் வச்சு நல்லா இது மாதிரி சலிச்சு இதை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து சேகரித்து அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் ஏதாவது இந்த உக்கிரமான தெய்வ ஆலயங்கள் இருக்கு இல்லைங்களா, இப்போ காளி கோயில், கருப்புசாமி கோயில், இப்படி நல்லா உக்கிரமான தெய்வமாக இருக்கணும். அங்காளம்மன் கோயில், நல்லா உக்கிரமான தெய்வங்களாக இருக்கணும். அதாவது வந்துட்டு இந்த பலி பூஜைகள் பண்ணுறக்கூடிய கோயில், அதாவது வந்து அசைவ படையல்கள் கொடுத்து பூஜைகள் செய்யக்கூடிய ஆலயமாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரியான ஆலயங்களில் வந்துட்டு அந்த மூலவருக்கு நேர் எதிர வந்து வெளியே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது நாட்களோ பதினோரு நாட்களோ கரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாம்பலை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு யார் இந்த விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மேலே தூவி விடலாம். இல்லை அவங்க ஏதாவது விபூதி வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த விபூதியில் கலந்து விடலாம். இல்லை அவங்க குளிக்கிற தண்ணியில் கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி வந்து அவங்க மேலே வந்து பிரயோகப்படுத்தணும். அதாவது வந்து வெளிப்பிரயோகம், இது வந்து உள்ளுக்கு கொடுத்துடக்கூடாது, சரிங்களா? இப்போ இதை வந்து வெளியே பிரயோகப்படுத்தும்போது அவங்க வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸு போடுறாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு இதை நீங்கள் தடவி விடலாம். அப்போ இந்த மாதிரி வெளிப்பிரயோகங்கள் பண்ணும் பொழுது இந்த இதனுடைய அதிர்வலைகள் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வசியத்தை வந்து முரு முறுவாடு செய்து அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் வந்து மீட்டு பழைய நிலைக்கு கொண்டு வரும், சரிங்களா? இது வந்து உடல் பாதிப்புகள் இருந்தாலுமே அதையும் வந்து மீட்டு கொண்டு வந்துடும் சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்த பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.